எல்லோருக்கும் வணக்கம். தர்மரின் 6 கேள்விகளும் அதற்கு பீஷ்மரின் பதில்களும். மகாபாரத போர் 18 நாட்கள் நடந்தது. அதில் 10வது நாள் யுத்தத்தில் பிதாமகர் பீஷ்மர் அர்ஜுனனால் கொல்லப்பட்டார். 18 நாட்கள் யுத்தம் முடிந்ததும் கௌரவர்கள் எல்லோரும் கொல்லப்பட்டார்கள். அதனால் பாண்டவர்கள் ஆட்சி அமைத்தார்கள். அதில் மூத்தவரான யுதிஷ்டிரர், அதாவது தர்மர், ஆட்சி அமைத்தார். ஆட்சி அமைத்த பிறகு மரணப்படுக்கையில் மரணத்திற்காக காத்திருக்கும் பீஷ்மரை சந்தித்தார். பீஷ்மருக்கு ஒரு வரம் இருந்தது. அவர் நினைத்த போதுதான் அவருக்கு மரணம் நிகழும் என்று. அதனால் அவர் உத்தராயண காலம் வரை அவருடைய மரணத்திற்காக காத்திருந்தார். தர்மர் அம்பு படுக்கையில் படுத்திருக்கும் பிதாமகர் பீஷ்மரை சென்று சந்தித்து வணங்கினார். அப்போது அவர் மனதில் பல சந்தேகங்கள் இருந்தது. அவர் ஆட்சியை அமைக்கும்போது தர்மத்தை எப்படி நிலைநாட்ட வேண்டும் என்று அவருடைய கேள்விகளை பீஷ்மரிடம் கேட்டார். அந்த 6 கேள்விகள் இதோ. யார் இந்த உலகத்தின் முக்கிய கடவுள்? யாருக்கு செய்கின்ற பிரார்த்தனை அனைவரின் புகலிடமாக இருக்கிறது? எந்த கடவுளை வணங்குவதன் மூலம் ஒரு மனிதன் அமைதி மற்றும் நல்ல வாழ்க்கை கிடைக்கிறது? எந்த கடவுளை புகழ்ந்து பாடுவதால் ஒருவனுக்கு சந்தோஷம் கிடைக்கும்? உங்களை பொறுத்தவரை எது தர்மம், எது நல்ல செயல்? ஆறாவது கேள்வி, எல்லா ஜீவராசிகளும் பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட யாரை வணங்க வேண்டும் என்று கேட்டார். அதற்கு பீஷ்மரின் ஒரே பதில், இந்த உலகத்தின் கடவுள் மகாவிஷ்ணு, எல்லா கடவுளின் கடவுள், முடிவில்லாதவர், அவரே புனிதமானவர். இவருடைய 1000 நாமங்களை ஜபிப்பதன் மூலம் ஒரு மனிதன் முக்தி அடையலாம். யார் ஒருவர் அந்த கடவுளை நிலையான புத்தியுடன் பூஜிக்கிறார்களோ தியானிக்கிறார்களோ அவன் அழிவை அடைவதே இல்லை. பகவான் விஷ்ணுவை எவன் ஒருவன் பணிந்து நமஸ்காரம் செய்கிறானோ அவன் அவருடைய அனுகிரகத்தை பெறுவான். பகவான் விஷ்ணு ஆரம்ப முடிவு இல்லாதவர். அவரே உலகத்தின் உச்சமான கடவுள். இந்த உலகத்தை முற்றிலும் அறிந்தவர். சந்தோஷம் துக்கங்களுக்கு எல்லாம் அப்பாற்பட்டவர். அவருடைய 1000 நாமத்தை எவன் ஒருவன் தொடர்ந்து பூஜிக்கிறானோ அவன் எல்லா கட்டுகளில் இருந்தும் விடுபடுவான். பகவான் விஷ்ணுவே பிரகாசமானவர், அனைத்தையும் கட்டுப்படுத்துபவர். அவரே உண்மை, அடையப்பட வேண்டியவர். அவர் சுத்தத்திற்கெல்லாம் சுத்தமானவர்.
புனிதத்திற்கெல்லாம் புனிதமானவர். அனைத்து ஜீவராசிகளுக்கும் தந்தை பகவான் விஷ்ணு. அவரே முதன்மை கடவுள். அவருடைய 1000 நாமங்களை பீஷ்மர் சொல்லி தர்மரின் 6 கேள்விகளுக்கும் பகவான் விஷ்ணுவே பதில் என்று சொல்லி முடித்தார். இதுவே Vishnu Sahasranamam பிறந்த கதை. Vishnu Sahasranamam 3 பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதல் பாகம் முன்னுரை, இரண்டாவது பாகம் பகவான் விஷ்ணுவின் 1000 திருநாமங்கள், மூன்றாவது பாகம் அந்த 1000 நாமங்களை பூஜிப்பதன் மூலம் கிடைக்கும் பலன்களை சொல்கிறது. இது வியாச முனிவர் பகவான் விஷ்ணுவின் 1000 திருநாமங்களை தொகுத்து எழுதி நம் உலகிற்கு கொடுத்திருக்கிறார். பகவான் விஷ்ணுவின் 1000 திருநாமங்களை கேட்பதாலோ சொல்வதாலோ தெய்வீக சிந்தனை ஓங்கும், ஒழுக்கமும் நிலைத்த மனமும் கிடைக்கும். அப்படி நாம் கேட்பதாலோ படிப்பதாலோ நமக்கு பயம் விலகும், பாவத்திலிருந்தும் விடுபடலாம். அதனால் தினம்தோறும் பகவான் விஷ்ணுவை மனதில் நிறுத்தி அவருடைய 1000 திருநாமங்களை கேட்டாலோ படித்து வந்தாலோ அவருடைய அனுகிரகம் நிச்சயம் கிடைக்கும். நம் வாழ்விற்கு பிறகு மோட்சமான வைகுண்ட பதவியும் கிடைக்கும். அப்படி வைகுண்ட பதவி கிடைத்துவிட்டால் இந்த வாழ்விற்கு திரும்ப வந்து கஷ்டப்பட வேண்டாம்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।